வெள்ளிக்கிழமை நாள் குறிச்சிருக்காங்கல்ல, அன்னைக்கு நீ என்ன பண்றேன்னா, தேவுக்கு நான் கொடுத்தல மருந்து,
ம்.
அதை எப்படியாவது நீ கலந்து கொடுக்கணும். புரியுதா?
ம்.
மறுபடியும் வந்து இங்க கதை சொல்லக்கூடாது.
சரிங்க சார்.
சரி, நீ கிளம்பு.
ம், சரி.
ஹலோ,
தீனாடா. என்ன மாமா சௌக்கியமா?
ஏய் தீனா,
என்ன கொல்றதுக்கே ஆள் அனுப்புறியா? நான் எத்தனைக்கும் ஏத்தன் அத்தனை பேருக்கும் டிமிக்கி கொடுத்துட்டு தப்பிச்சிட்டான்ல. பிரபு சார், எங்க நான் வாயை திறந்தா உன் தோல் உறிஞ்சிருமேன்னு என்னை கொல்ல பாக்குறியா?
ஏய் துரோகி, டிஎன்ஏ ரிப்போர்ட்ட மாதவிதா மாத்த சொன்னான்னு ஏன்டா நீ அந்த லேப் டெக்னீஷியனை சொல்ல சொன்ன?
பின்ன அந்த பழியை நான் சுமந்து நான் போலீஸ்ல மாட்டிக்கணுமா?
டேய், நீ பண்ண காரியத்தினால பவித்ராவை அந்த தேவ் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்டா. அந்த பவித்ரா எனக்கு கிடைக்கலடா.
அதுக்கு என்ன கொல்ல பாப்பியா?
டேய், உன்னை நான் நம்பினல, அதனால்தான் என் கழுத்தை அறுத்துட்ட. டேய், சொல்லாத காரியத்தை ஏன்டா செய்ய சொன்ன?
கதை இப்படி மாறும்னு அப்ப எனக்கு தெரியாதே.
அப்போ தீனா, நீ சாக வேண்டியவன் தான். இப்ப வேணா நீ என் கையில இருந்து தப்பிச்சிடலாம், ஆனா கூடிய சீக்கிரமே என் கையில மாட்டுவடா நீ. உன்னை கண்டம் துண்டமா வெட்டுவன்டா.
நான் மாவடுவா என்னை கண்டந்துண்டமா வெட்டி ஊறுகா போடுறதுக்கு. பிரபு சார், தீனா, நீ வெட்டுற வரைக்கும் என் கை ஒன்றும் புளியங்கா பறிச்சுக்கிட்டு இருக்காது. நடந்த அத்தனை காரியமும் நீ சொல்லி தான் நான் பண்ணேன். அது மைண்ட்ல இருக்கட்டும். டிஎன்ஏ ரிப்போர்ட்டை மாத்த சொன்னது நான் தான். ஏன்னா அந்த பழி என் மேல வந்துடக்கூடாதுன்னு மாதவி மேல போட்டு விட்டேன். மற்றபடி எல்லாமே நீ சொன்னபடி தான் செஞ்சிருக்க. நீ என்ன சீண்டணும்னு நினைச்ச பிரபு சார், உன்னை பத்தின அத்தனை மேட்ரையும் புட்டு புட்டு பவித்ரா கிட்ட வச்சிருவேன். அப்புறம் பவித்ராவை மனசுல வச்சுட்டு ஒரு கனவு கோட்டை கட்டிட்டு இருக்கீங்களே, அத்தனையும் இடிஞ்சு தாரா மட்டம் ஆயிடும். அது மட்டும் இல்ல, உன்னை பத்தி வேற சில விஷயங்களையும் நான் தெரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஒவ்வொன்னையும் எடுத்து விட்டான்னு வைய, வரிசையா காப்பு, ஜெயிலு, களி வரிசையா வரும். ஓகேவா?
டேய், என்னடா சொல்ற?
சொல்லட்டுமா? இப்பவே சொல்லட்டுமா? கேக்குறியா? எப்படி எப்படி வசதி? மூட்டையோட முடிச்சு அவுத்து விட்டான்னு வைய, உருண்டு ஓடுற எலுமிச்ச பழம் மாதிரி உன் மான மரியாதைலாம் தெருவுல உருண்டு ஓடும். அவுத்து விட்டுருவா? பிரபு சார், தீனாகிட்ட வேணாம், வாலாட்டாத. இனிமே என்ன கொல்லணும்னு ஆள் அனுப்பாத. என்ன சீண்டணும்னு நினைச்ச போலீஸ் உன்னை தேடி வரும். ஹாஸ்பிட்டல்லேருந்து தப்பிச்சு வந்ததுனால பயங்கர டயர்டா இருக்கு. உங்ககிட்ட பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் ரிலாக்ஸா பேசலாமா? அது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் மறந்துடாத. அப்பப்ப ஆசை போட்டுக்கிட்டே இரு, மாடு மாதிரி. வச்சுட்டுமா? பாய்.
சார் என்னவா சார்? ஏன் அவங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கீங்க சார்?
என்ன பத்தின அத்தனை ரகசியத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்னையும் மிரட்டுறான். அவனை நம்ம தேடக்கூடாதான், கொல்லணும்னு நினைக்க கூடாதான். அப்படி நினைச்சா போலீஸ் என்ன தேடி வரும்னு என்னையே மிரட்டுறான். சேது
சார்.
அவன்கிட்ட நாம நேரடியா மோதுனா நமக்கு தான் ஆபத்து. அவனை சதி பண்ணி தான் தூக்கணும், சாகடிக்கணும்.
ஓகேங்க சார்.
அவனுக்கு என்னை பத்தி எப்படி எல்லா விஷயம் தெரிஞ்சிருக்கும்? டேய் தீனா, என்கிட்டயே வா, காட்டுறேன்டா, நான் யாருன்னு காட்டுறேன்.
என்ன இது, பவியை இன்னும் காணோம். அவளுக்கு ஃபோன் பண்ணலாமா? இன்னும் வரலனா ஏதாவது காரணம் இருக்கும். ஸ்டாஃப்ஸ், என்ன ஆபீஸ் டைம்ல கூடி அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்களா? ஏன் இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலை எதுவுமே இல்லையா? அப்போ உங்களை யாராவது வாட்ச் பண்ணிட்டே இருந்தாதான் வேலையை பார்ப்பீங்களா? ஆ, லிபரலா விட்டா அரட்டை அடிச்சுட்டே இருப்பீங்க, அப்படிதானே? ஒவ்வொருத்தரா வாங்க, இன்னைக்கு முடிக்க வேண்டிய வேலை என்னன்னு, இது வரைக்கும் எவ்வளவு வேலைகளை முடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு ரிப்போர்ட் பண்ணணும். ஏய் தேவி, உன் ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வா. ஏய் என்ன முழிக்கிற, எடுத்துட்டு வா.
சாரி சார், இனிமே தான் அதெல்லாம் ரெடி பண்ணணும்.
சோ அந்த லட்சணத்துல நீங்க வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இல்ல? அந்தந்த மாசம் டார்கெட்டை முடிக்கலனா இன்சென்டிவை கட் பண்ண வேண்டியதுதான். அப்பதான் நீங்க எல்லாம் சரியா வருவீங்க. நான் பேசிட்டே இருக்கேன், என்ன பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க?
தேவ்,
ஏ பவி, ஏன் இவ்வளோ நேரம்? உனக்கு கால் பண்ணலான்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
ஓ, வீட்ல கொஞ்சம் வேலை. ஆமா, என்ன ப்ராப்ளம்? ஸ்டாஃப்ஸ் எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க.
ஓ அதுவா? ஏ கேர்ள்ஸ், ஆஃபீஸ் டைம்ல அரட்டை அடிச்சதை பார்த்ததும் ஏதோ டென்ஷன்ல சத்தம் போட்டுட்டேன். சரி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அரட்டையே இல்லை, வேலைய. கமான் கேர்ள்ஸ், ஜாலியா இருங்க. ஜாலியா இருக்கணும், அதோட வேலையும் பார்க்கணும். Got it? வா பவி, போலாம்.
பாத்தியா, சாரும் நம்மள மாதிரி தான். புதுசாக இப்போ தானே கல்யாணம் ஆச்சு, அதுக்குள்ளே 4 நாள் தனியாக இருக்கணும்னு பிரித்து வச்சுட்டாங்க. இவ்வளோ நேரம் ஆகியும் மேடம் ஆஃபீஸுக்கு வரலையா? அந்த டென்ஷனில் தான் கத்திட்டாரு. அதெல்லாம் மனசில் வச்சுக்காம உங்கள் வேலையை பாருங்க. தேவி, எங்கே போற?
சார் கிட்ட சைன் வாங்க போறேன்.
சுத்தம் சிவபூஜையில் கரடியா போறியா? பவித்ரா மேடம் வெளியே வந்ததும் அப்புறமா உள்ள போ. உள்ள ரொமான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கோம், அதை போய் கெடுக்க பார்க்கறியா? நேரங்காலம் தெரியாம சின்சியரா வேலை பார்க்குற மாதிரி காட்டிக்கிறியா? போ, போய் சீட்டில் உட்காரு.
ஏன் கேட்குற பவி, நேற்று நைட் உன் ஃபோன் கால் கட் ஆகவும் அதுக்கப்புறம் திரும்பவும் லைன் கிடைக்கலையா? அந்த நேரத்தில் பத்மினி டிஃபன் எடுத்துட்டு உள்ள வந்தா. பாட்டி வேற உள்ள வந்து இங்க பார், இந்த கயிறை கட்டிட்டு போயிட்டாங்க.
எதுக்கு இதை கட்டியிருக்காங்க?
ஏதோ பாட்டிக்கு தோணிருக்கு, கட்டிட்டாங்க.
அப்புறம் நான் உங்களுக்கு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணிட்டே இருந்தேனா லைன் கிடைக்கவே இல்லை. அதான் லேட்டா தூங்கினேனா காலையில லேட்டா எந்திரிச்சேன். அப்புறம்
இவருக்கு வேலை கிடைக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு தேவ் தம்பி கம்பெனில இவருக்கு வேலை வாங்கி கொடுத்தா மட்டும்தான் முடியும் பவி.
பவி, என்ன யோசிக்கிற?
ஒன்றும் இல்லை தேவ், நம்ம ஆஃபீஸ் வேலையும் கொஞ்சம் பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.
என்ன அவசரம் பவி? வீட்லயும் இல்ல, இப்போ அது கொஞ்ச நேரம் என் கூட இருக்கலாம் இல்ல?
இன்னும் 2-3 நாள் தானே, அதுக்கப்புறம் வீட்டில் உங்க கூட தானே நான் இருக்க போறேன்.
இன்னும் 2-3 நாள் இருக்கே, அது வரைக்கும் என் கூட ஆபீஸ்ல இருக்கலாம் இல்ல?
எங்க எம்டி ரொம்ப கோவக்காரரு. ஆபீஸ்ல வேலை பார்க்காம புருஷனோட கொஞ்சிட்டு இருந்தா வேலையை விட்டே தூக்கிடுவாரு. அதனால ஃபர்ஸ்ட் வேலை. Okay, bye.
வணக்கம் சார், வாங்க உட்காருங்க. உட்காருங்க சார்.
என்ன டாக்டர் நீங்கள்? தீனாவுக்கு நினைவு திரும்பினது சொல்லுங்கள், நான் என்கொயரி பண்ணணும். ஹெல்த் கண்டிஷன் நல்லா இருந்தால் அவனை அரெஸ்ட் பண்ணணும்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்ல, என்ன இப்படி கோட்டை விட்டீங்க? டாக்டர் இங்கே பாருங்கள், ஒருத்தனை கான்சியஸ் வந்தவொடனே தப்பிச்சிருக்க முடியாது. அவனுக்கு 2-3 நாள் முன்னாடியே நினைவு திரும்பி இருக்கணும். டெய்லி அவனை செக்கப் பண்ணீங்க தானே, அப்போ உங்களுக்கு தெரியலையா?
தெரியல சார், தெரிஞ்சிருந்தா உடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருப்பனே.
அப்போ அவன் தப்பிச்சு போகணும்னே நடித்து உங்களை ஏமாத்திருக்கான், அப்படி தானே?
ஆமாம் சார், ஆனால் அவனுக்கு நினைவு திரும்பின விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. நான் போய் பார்த்தேன். என்னையே கட்டி போட்டுட்டு அவன் தப்பிச்சிட்டான் சார். அப்போ ரெண்டு ரவுடிங்க அவனை பிடிக்க பார்த்தாங்க. அப்பவும் தப்பிச்சு ஓடிட்டான் சார்.
அப்படியா? இங்கே ஹாஸ்பிட்டலில் சிசிடிவி கேமரா ஃபிட் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை சார்.
என்னங்க நீங்கள், இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலில் சிசிடிவி கேமரா இல்லைன்னா எப்படி? முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்க அதை. சரி, அந்த 2 ரவுடிங்களை பார்த்தா உங்களால் அடையாளம் காட்ட முடியுமா?
முடியும் சார்.
ஆ சரி, அவங்க யாருன்னு நான் விசாரிக்கிறேன். உங்களை எதிர்பார்க்காம 2 கான்ஸ்டபிளை நான் இங்கே போட்டிருக்கணும். என் மேலே தப்பு, என் மேலே தப்பு. சரி, தீனா முழுசாக குணம் ஆயிட்டானா இல்லையாங்கிறது உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா அவனுக்கு மேற்கொண்டு ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டா இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
வாய்ப்பு இல்லைன்னு தான் தோணுது.
எப்படி?
வந்தா மாட்டிக்குவோன்னு அவனுக்கு தெரியும். அவன் ஹெல்த் நல்லா இருக்கிறதுனால தான் அவன் தப்பிச்சிருக்கான்.
ம் சரி, எனிவே அவனை பற்றின தகவல் கிடைச்சா உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க, சரியா?
கண்டிப்பாக சார்.
நான் கிளம்புறேன்.
Okay sir.
ம்.
பத்மினி,
ஏய் பத்மினி, நீ எப்போ வந்த?
ஏய் என்னடி அப்படி பாக்குற? ஏண்டா தேவ், இவ அவ்வளவு நெருக்கமா வந்து நிக்கிறா, நீயும் பேசாம உக்காந்துருக்க.
இல்ல பாட்டி, நான் கவனிக்கவே இல்லை.
எங்கடி போயிருந்த?
ஆ, வெளியே போயிருந்தேன்.
பாத்தியாடா, முன்னெல்லாம் எவ்வளவு மரியாதையா பேசுவா, இப்ப எப்படி பேசுறான்னு பாரு. எங்கடி போனேன்னு கேட்டா வெளியே போனாளாம். எங்க போனான்னு தெரிஞ்சுக்க தானே கேக்குறேன். இவ பாக்குற பார்வையும் குரலை ஒசத்தி பேசுறதும் வர வர இவ போக்கே சரியில்லை.
பாட்டி, நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கேன். பத்மினிய நீ தனியா கூட்டிட்டு போய் பேசிக்க. ஆ அமாவாசை, செல்வி, தண்ணி எடுத்துட்டு வாங்க.
டேய், அவங்க ரெண்டு பேருமே இல்ல, வெளியே போயிருக்காங்க.
ஆ பத்மினி, தண்ணி எடுத்துட்டு வா.
நீ அவகிட்ட ஒன்னும் வேலை சொல்ல வேண்டாம். உனக்கு தண்ணி தானே, நான் எடுத்துட்டு வரேன்.
சரி.
சார்,
என்ன?
இந்த கயிறு உங்க கைக்கு நல்லாவே இல்லை சார். அதோட பாட்டி இந்த கயிறை டைட்டா கட்டியிருக்காங்க. பிளட் சர்க்குலேஷன் பாதிக்கும். அதனால இந்த கயிறு அவுத்துருங்களேன்.
பத்மினி, கயிறு அவன் கைக்கு நல்லா இருக்கு நல்லா இல்ல, உனக்கு என்ன அதை பத்தி? ஆ?
பூஜை ரூம்ல இருந்து கயிறு எடுத்து நான் தான் அவனுக்கு கட்டி விட்டுருக்கேன். தேவ், இத பாருடா, யார் சொன்னாலும் நீ அதை அவுக்க கூடாது, புரிஞ்சுதா?
சரி பாட்டி.
ஏய், ஏன் இங்க நின்னுட்டே இருக்க? போ, ஏதாவது வேலை இருந்தா பாரு, போ. போன்றேன்ல, போடி. ஏய் போடின்னா என்னடி முறைக்கிற? போடி. சும்மா நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத, போ, போய் வேலை இருந்தா பாரு, போ. பாக்குற பார்வைய பாரு.
ஹாய் தேவ். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வாங்க தம்பி. ஆ, நல்லா இருக்கேன்ப்பா.
ஓ வாங்க மிஸ்டர் பாண்டியன், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தேவ்.
உட்காருங்க.
உட்காருப்பா.
ஆ
சொல்லுங்க மிஸ்டர் பாண்டியன், திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆமாம் தேவ், ஹாஸ்பிட்டலில் கான்சியஸ் இல்லாமல் இருந்த தீனாவுக்கு நினைவு திரும்பிருச்சு. அவன் மாதவி கெடுத்ததால் போலீஸ் அவனை அரெஸ்ட் பண்ணிடுன்னு பயந்து அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டான்.
What?
நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு என்கொயரி பண்ணிட்டு வரேன். மாதவி உங்கள் வீட்டு பொண்ணு, அதனால் நீங்கள் அவனை ஏதாச்சும் பண்ணிடுவீங்களோன்னு அவன் பயப்படுவான். அவனால் உங்களுக்கோ பவிக்கோ ஆபத்து வரலாம். தேவ், நீங்கள் எப்பவும் அலர்ட்டாக இருக்கணும். தீனா உங்களுக்கு கால் பண்ணாலோ இல்லை மீட் பண்ணாலோ உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் பாண்டியன், டிஎன்ஏ ரிப்போர்ட்டை மாத்துற அளவுக்கு மாதவி போனதுனால நாங்களும் அவன் மேலே கோவத்தில் தான் இருக்கோம். தீனாவால் எங்களுக்கு எதுவும் ஆபத்து இருக்கும்னு எனக்கு தோணலை. ஒருவேளை தீனா எங்களை காண்டாக்ட் பண்ணால் நான் கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்.
ஓகே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம்.
சொல்லுங்க பாண்டியன்.